இதுவரை முருகப்பெருமான் சயந்தன் கனவிலே தோன்றி சொன்னார் என்பதையெல்லாம் நாம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு மற்ற தேவர்கள் கனவிலும் முருகப்பெருமான் தோன்றி சொல்லுகிறார். சோர்வடைந்திருந்த எல்லா தேவர்களிலும் கனவுகளிலும் சென்றார், விரைந்து சென்றார். இந்திரன் மகனாகிய சயந்தனிடம் முன்பு சொன்னவற்றையே சொல்லி எல்லாரும் வருந்தாதீர்கள் என்று சொன்னார் முருகப்பெருமான். அணைய காலை அயர்ந்திடுவானுலோர் கனவுதோறும் கடிது சென்று இந்திரன் தனையனுக்கு முன் சாற்றியவாறு சொற்று இணைய இணையலீர் என ஏகினன் எம்பிரான். முருகப்பெருமான் சொன்னார். அதை சொல்றார், அழகிய மென்மையான கொன்றை மலர் இருக்கிறதே, அந்த மாலையை சடைமுடியில் அணிந்த சிவபெருமானின் மகன் முருகப்பெருமான் இருக்கிறாரே, அவர் கனவிலிருந்து நீங்கினார். தேவர்கள் கனவு நிலையிலிருந்து நீங்கி வியப்புடன் விழித்திருந்தார். நனவு நிலை அடைந்து தங்களுக்குள் தம் கனவு செய்திகளை கூறி தெளிவு பெற்று மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்வார். அம்மின் கொன்றை அணிமுடி கொண்டவன் செம்மல் ஏகலும் தேவர் கனா ஒரி விம்மி தத்தின் விழித்தெழும் தேயிரி தமிழ் ஓர்ந்து தவ மகிழ்வு எய்தினான். இழிவான கொடுஞ்சொற்களை பேசும் கொடியவர்களாகி அசுரர்கள் கேட்டால் துன்புறுவார்களே, இதை கேட்டால் துன்புறுத்துவார் என்று பயந்து வலிமையுடைய வீரனாகிய சயந்தனின் அருகில் சென்ற சிலர் மெதுவாக அவன் கேட்கிற மாதிரி தம் கனவு செய்திகள் எல்லாம் சொன்னார். சில்லை வெம்மொழி தீயவர் கேட்பரேல் அல்லல் செய்வர் என்று அஞ்சி கனாத்திரம் மல்லன் மைந்தன் மருங்குருவார் சிலர் மெல்ல அங்கு அவன் கேட்க விளம்பினான் என்று சொன்னார். ஆக சயந்தனிடத்திலே போய் சொன்னார்கள், இந்த மாதிரி கனவுலே முருகப்பெருமான் வந்தார், அவர் பயப்படாதீங்கன்னு சொன்னார் என்று சொன்னார். தேவர்கள் மொழிந்த அதிசய செய்திகள் எல்லாம் உள்ளத்தில் கொண்டு இவையெல்லாம் முருகப்பெருமான் தனக்கு முன்பு சொன்னதுதான் என்று இருக்க கண்டு உலகை உண்ட திருமாலை போல உடல் பூரிப்படைந்து மகிழ்ந்தான் சயந்தன். இப்பொழுது தேவர்கள் சொன்ன உடனே சயந்தனுக்கு மன மகிழ்ச்சி வந்துச்சு. திருமாலை போல பூரிப்படைந்தார் என்று சொல்கிறார். உலகை உண்ட திருமால். அண்டர்கள் மொழிதரும் அற்புதத்தை உட்கொண்டன அங்கு அவை குமரன்தான் முனம் கண்டது போன்றிட கழித்து பாரெலாம் உண்டவனாம் என உடலம் விம்மினான். திருமால் கிருஷ்ணாவதாரத்தில் தெருவில் மற்ற குழந்தைகள் போல் மண் தின்றதை கண்ட தாய் தேவகி கிருஷ்ணனை பயமுறுத்தினால் அவளுக்கு தான் மண் தின்னவில்லை என்று தமது வாயை திறந்தான். தம்மில் அடங்கிய அண்டங்கள் அனைத்தையும் காட்டினான். இதைத்தான் மண் அது உண்ட அரிமலரோன் காணா என்று சம்பந்தர் பாடலும் சொல்லுகிறது.
ஆறுமுகம் கொண்ட உலகமுதற் கடவுளாகிய முருகப்பெருமான் உலகங்கள் அனைத்திலும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அவர் தனக்கு திருவருள் புரிந்த பண்பை நினைத்தான். வேத நூல்கள் கூறும் முறைப்படி அவரது திருவடிகளை பணிந்து வணங்கி துதித்தான். சிறைச்சாலையில் சயந்தன் மனதிலே நினைத்து முருகப்பெருமானை வணங்கி மகிழ்ச்சி அடைந்து இருந்தான் என்று இருக்கிறார். அறுமுகம் உடையதொராதிநாயகன் இறை தரும் உலகெல்லாம் நீங்கள் இன்றியே உறைவதும் கருணை செய்திரனும் உன்னியே மறைமுறை அவனடி வழுத்தி வைகினான். இப்போது வீரவாகு சயந்தனை தேற்றுகிற படலத்தை அடுத்து பார்க்க இருக்கிறோம். வீரவாகு சயந்தனை சந்தித்து தேவர்களை சிறைந்து விடுவிக்க இருக்கும் சூழலை குறிக்கிறது. வீரவாகு சிறையில் உள்ள தேவர்களை எல்லாம் பார்க்கிறார். இந்திரனின் மகனாகிய சயந்தன் தேவர்களுடன் வீர மகேந்திரபுரத்தில் உள்ள சிறைச்சாலையில் இருந்தார். அவர்கள் அனைவரும் சிறைச்சாலையில் இறுக்கமாக இருத்தலை சதுரப்பாடான அறிவுடைய வீரவாகு பார்த்தான். இத்திரமரரோடு இந்திரன் மகன் அத்தாலை இருத்தலும் அனையர் யாவரும் மொய்த்திடு சிறையகமும் கண்டானாரோ வித்தக அறிவனாம் வீரவாகுவே. பெரிய 9 கண்டங்களிலும் உள்ளவர்களால் புகழப்படும் வலிமை மிகுந்த வீரவாகு அங்கு இந்திரனின் மகனாகிய சயந்தனையும் தேவர்களையும் பேய்கள் தம் முன்பு உள்ள செல்வத்தை காத்திடும் தன்மை போல சினம் மிகுந்த முதலை போன்ற கொடிய அசுரர்களின் கூட்டம் காத்திருத்தலை பார்த்தான். இந்த சயந்தனை சுற்றி யார் இருக்கிறார்கள்? வீரர்கள் இருக்கிறார். வீரர்கள் எப்படி இருக்கிறாங்களா? அவன் சொல்றாரு, பேய்கள் தம் முன்பு உள்ள செல்வத்தை காத்திருதான். பேய்கள் செல்வத்தை காக்க எப்படி இருக்குமோ அதுபோல சினம் மிகுந்த முதலை போன்ற கொடிய அசுரர்களின் கூட்டம், முதலை போன்ற கொடிய அசுரர்கள் கூட்டம் என்று அழகாக சொல்றார். மாகண்டன் ஒன்பான் புகழும் தீரல் வாகு அங்கன் ஆ கண்டலன் மைந்தனை விண்ணவராயினாரை காய் கண்ட கராமவுன தொகை காத்து கண்டான் பேய் கண்ட செல்வம் தனை காத்திடும் வெற்றியே போ. இப்படித்தான் பேய் கண்ட செல்வம் தன்னை காத்திடும் வெற்றி போலத்தான் அவர்கள் பேய் மாதிரி செல்வத்தை பாதுகாப்பு. செல்வம் இங்கே சயந்தன், பேய் வந்து அசுர கூட்டம் காத்து கொண்டிருக்கிறதாம், பாதுகாத்து கொண்டிருக்கிறதாம். இப்படி கற்பனையை சொல்கிறார் நம்முடைய சிவாச்சாரியார். இப்ப வீரவாகு சிறைக்குள் சொல்றார். நில உலகத்தை தன் ஒரு காலால் அளந்த ஒப்பற்ற திருமாலை போன்றவனாகிய வீரவாகு திருமாலை போன்றவன். ஏன்னா இந்த நில உலகத்தையே அளந்தான் திருமால், அது போன்றவர் தான் வீரவாகு. இரக்கம் இல்லாமல் துயர்தரும் வேலியை போன்று காவல் காத்திடும் அசுர காவலர்கள் தன்னை காணாமல் அறிவிழந்து மயங்கினார்கள். தேவர்கள் காணவும் தான் சிறைக்கு உள்ளே செல்ல வேண்டும் என்று நினைத்தான். இந்த அசுரர்கள் மயங்க வேண்டும், தேவர்கள் எல்லாம் என்னை காண வேண்டும் என்று மனதிலே நினைத்தார் வீரவர். திருமாலை போன்றவர். கண்ணோடலின்றி துயர் வேலியில் காவல் கொண்ட என்னோர் என்னை கண்டீரராய் உணர்வு இன்றி மாழ்க விண்ணோர்கள் காண தம் ஏன் செல்ல வேண்டும் என்றார். மண்ணோரடியால் அளக்கும் தனிமாயன் ஒப்பான். திருமால் தம் ஒரு திருவடியால் உலகு அளந்தமை. பண்டை காலத்திலே மாவலி என்னும் அசுரன் இந்த உலகை ஆட்சி புரிந்த காலத்தில் தன்னிடம் யார் வந்து யாசித்தாலும் இல்லை என்றாவது கொடுப்பார். நல்ல வள்ளல் தன்மை உடையவன். அதனால் அவன் மிகுந்த செருக்கு கொண்டான். தேவர்களுக்கு துன்பம் பல வகையிலும் அளித்தான். தேவர்கள் எல்லாம் திருமாலை தங்கள் துயர் தீர்க்க வேண்டி கெஞ்சினார்கள். அவர் வாமன குறுகிய வடிவம் கொண்டு தான் இந்த உலகில் வாழ மூன்றடி மண் வேண்டும் என்று மாவலியை கேட்டார். மாவலியும் கொடுக்க இசைந்தான். திருமால் அவனது ஆணவத்தை அடக்க நெடிதுயர்ந்த வடிவம் கொண்டார். மண்ணிலே ஒரு அடி வைத்தார், விண்ணிலே ஒரு அடி வைத்தார். மூன்றாவது அடிக்கு எங்கே வைப்பேன் என்று சொல்ல அவன் தலை மீது தன் காலை வைத்து அழுத்தினார். அவன் கீழுலகம் சென்று ஆணவம் அடங்கினான். இதுதான் திருமால் உலகளந்த வரலாறு. இதைத்தான் இங்கே சொல்லுகிறார். மன்னோர் அடியால் அழகும் தனி மாயன் ஒப்பான். ஓங்கார மந்திரத்தின் மூலப்பொருள் உயிர்கள் அனைத்திலும் என்றும் நீங்காமல் இருப்பவன் முருகப் பெருமான். அவரை மனதிலே நினைத்தால் வீரவாகு நினைத்தார். அந்த இடத்திலே தான் செயல்படுவதற்குரிய முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு ஒப்பற்ற மந்திரத்தை அன்புடன் மொழிந்தார். கொடிய அசுரர்கள் நெருங்கி காக்கும் அந்த சிறைச்சாலைக்குள் நுழைந்தார். முருக மந்திரத்தை சொன்ன உடனே எல்லோரும் அமைதியாகிவிட்டார்கள். ஈஸியாக உள்ள நுழைஞ்சிட்டார். ஆக ஓங்கார மூல பொருளாய் உயிர் தோறும் என்றும் நீங்காது அமரும் குமரேசனை நெஞ்சில் உன்னி ஆங்கு ஆகுவதோர் அவன் மந்திரமன்னின் ஓதி தீங்காம உணர் சரி காப்பகம் சென்று புக்கா. மலை போன்ற தோள்களை உடைய வீரவாகு சயந்தனும் தேவர்களும் உள்ள காவல் மிகுந்த கொடிய சிறைச்சாலைக்குள் நுழைந்ததும் புகைப்படிந்த உடலினை உடைய காவலர்கள் அறிவேந்தார். வீரவாகு மொழிந்த முருகப்பெருமானின் மந்திர வலையில் அகப்பட்டு மயக்கம் அடைந்தார். இதை சொல்றார். காமம் தரும் மொயம்புடை வீரன் சயந்தன் விண்ணோர் ஏமம் தருவன் சிறை சூழலுள் ஏகலோடும் தூமம் திகழ்மையுடை காவலர் துப்பு நீங்கி மாமந்திர மாம்பலைப்பட்டு மயங்கள் உற்றார். மாமந்திரம் முருகப்பெருமான் மந்திரத்தை நம்முடைய வீரவாகு சொன்ன உடனே அவர்களெல்லாம் மயங்கி விட்டார்கள் என்று அற்புதமாக சொல்கிறார். வலிமையான அசுரர்களில் பாதுகாவலுக்குரிய அனைவரும் மயக்கம் கொண்டு வரையப்பட்ட ஓவியம் போல் இருந்தார்கள். அசைவற்று இருந்தார் ஓவியம் போல. அப்பொழுது குளிர்ச்சி மிகுந்த கூர்மையான வேலை ஏந்திய முருகப்பெருமானின் படைத்தலைவன் வீரவாகுவினை சயந்தனும் தேவர்களும் கண்டு சிரித்தார். அது சொல்றாரு நம்ம சிவாச்சாரியார்.
எந்தானவரில் புடை காப்பவர் யாரும் மையல் கொண்ட குயிற்றப்படும் ஓவிய கொள்கை மேவத்து அண்டாரையில் வேல்படை நாயகன் தானை வேண்டை கண்டார் சயந்தனோடு தேவர் கருதல் உற்றார். காவல் காத்து வந்த அசுரர்களால் சிறிது நேரத்திற்கு முன்பு துன்புறுத்தப்பட்டார். நாம் இறந்தவர்கள் போல மயக்கமுற்றிருந்த பொழுது நாம் எல்லாம் பெருமையடைய அருள் புரிந்த வள்ளல் முருகப்பெருமான் அனுப்பிய தூதராக இவர் இருக்கலாம் என்று எல்லோரும் அன்புடன் தம் உள்ளத்திலே நினைத்தார். ஏமாந்து அவுணர் சிறு காலையின் இன்னல் செய்ய நாம் ஆண்டனர் போல் அவசத்தின் அணுகும் எல்லை மாமான்பு அடைய அருள் செய்த நம் வள்ளல் தூதன் நாமாம் இவன் என்று அகம் கொண்டனர் ஆர்வம் உற்றார். ஏமாந்துனா காவல் காத்துன்னு அர்த்தம். அவசம் அப்படின்னா மயக்கம். வள்ளல் இங்க யாருன்னா முருகப்பெருமான். வலிமை மிகுந்த தோள்களை உடைய அறிஞனாகிய வீரவாகு சொர்க்கலோகத்தின் தலைமையும் செல்வமும் இழந்து விளங்கும் தேவனாகிய சயந்தன் முன்பு சென்று சேர்ந்தார். அவன் உள்ள இடம் சென்ற வீரவாகு கூர்மையான வேலையேந்திய முருகப்பெருமானின் முதன்மையான மந்திர மொழியை மொழிந்து துதித்தான். சயந்தனை பார்த்தோன்னே முருகப்பெருமானின் மந்திரத்தை முதன்மையான மந்திர மொழியை மொழிந்து துதித்தான். அன்னார் அமரும் களம் சென்று அகிலேந்து நம்பி நன்னாயகமாம் திருநாமம் நவின்று போற்றி பொன்னாடு இறை கோர் திரு நீங்கிய புங்கவந்தன் முன்னா அணுகியிருந்த அடல் மொயம்பின் மேலோ நிறைந்த ஞானமும் ஒப்பற்ற தலைமையும் பெருமையும் உடைய முருகப்பெருமானின் திருப்பெயர்களை வீரவாகு சொன்னான். அவை அமுதமாக செவியில் புகுந்தது சயந்தனுக்கும் தேவர்களுக்கும். இறந்து போகும் அளவிற்கு துன்பத்தில் இருந்த சயந்தன் மகிழ்ச்சி அடைந்தான். முன்னதாக பார்த்தறியாதவன் போல் பணிந்து வணங்கி சில கருத்துக்களை எல்லாம் சொன்னான். செரிகின்ற ஞான தனி நாயக செம்மல் நாமம் எரிகின்ற வேலை அமுதின் செவி அகலோடும் அறிகின்ற துன்பில் சயந்தன் மகிழ்வு எய்தி முன்னர் அறிகின்றீலன் போல் தொழுது என்ன அறைதல் உற்றார். காட்டுத்தீ பற்றியது போல் சிவந்த மயிரினை உடைய அசுரரானவர்கள் பாவத்தை போல் சூழ்ந்து எங்களை வருத்துகிறார்கள். கொடிய துன்பத்தில் அகப்பட்டிருந்தோம் சுவாமி. இத்தகைய நிலையிலே நீ எங்களிடம் வந்த காரணம் என்ன? இதை எங்களுக்கு இனிதாக சொல்ல வேண்டும் என்று சயந்தன் சொன்னான். ஏன்னா முருகப்பெருமானின் மந்திரத்தை சொன்ன காரணத்தினாலே எங்களிடம் வந்தீர்கள் ஐயா. தாவம் பீனித்ததெனும் குஞ்சி தகுவரானோ பாவம் தன்னை சூழ்வது போல் எமை பாடுகாப்ப மாவெம் படரில் இருந்தேன் கண்ணறிங்கினையே. நீ வந்தது என்னை இனிது இங்கு நிகழ்த்துக என்றார். வீரவாகு மருமை. நூலறிவும் கேள்வி ஞானமுடைய வீரவாகு சொன்னான். முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் அருளிய ஆறுமுக பெருமான் அவருடைய தம்பி நான், அவரது தூதுவனும் நான் தான். வெற்றி பொருந்திய நந்தி கணத்தை சார்ந்தவன் வீரவாகு என்பது என் பெயர். உங்கள் அனைவரையும் சிறை நின்று விடுவிக்குமாறு சூரபன்மனிடம் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார். முறை உணர் கேள்வி வீரன் மொழிகுவான் முதல்வன் தந்த ஆறுமுக ஐயன் தன்பின் அடுத்துள்ளேன் அவன் தூது ஆனே. விரல் கெழு நந்தி பாலேன் வீரவாகு என்பேன் உங்கள் சிறை விடும் பொருட்டு சூர் முன் செப்புவான் வந்தேன் என்றார் என்று சொல்லி இந்த நிலையிலே இதோடு நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முகணேஷ் சடாசனி என் வாக்கிலும் நினைவு நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க ஸ்வாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவ சிவாவா சிவரவி வாவா திங்குரி வாஜயங்கள் பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாயே.